வணக்கம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகள் வாசிப்பது தேவா மதன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் இரண்டு மாவீரர் தினங்களா? குழப்பத்தில் மக்கள். டெசினோ கண்டோனில் பெண் ஒருவரின் சடலம் கண்டெடுப்பு, போலீசார் தீவிர விசாரணை. சுவிட்சர்லாந்தில் குளிர்கால டயர்களை மாற்றுவதை சட்ட ரீதியாக்க புதிய ஆலோசனை. சுவிஸில் இத்தாலிய எல்லைப் பகுதியில் ரயில் சேவைகள் விஸ்தரிப்பு. ஜெனீவாவில் பார்சல் குண்டுவெடிப்பு, பன்னிரண்டு வயது சிறுமி படுகாயம்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சிவா ஷிப் கார்கோ. நீங்களும் தாயக உறவுகளுக்கு கப்பல் மூலமாக பொதிகளை அனுப்ப வேண்டுமா? சுவிஸின் அனைத்து மாநிலங்களிலும் உள்ள உங்கள் வீடுகளுக்கு வந்து பொருட்களை பொறுப்பேற்று இலங்கையின் சகல பாகங்களிலும் உள்ள உங்கள் உறவுகளின் கைகளில் நேரடியாக பொருட்களை ஒப்படைக்கிறோம். தொடர்புகளுக்கு சிவா ஷிப் கார்கோ.
தொடர்பான விரிவான செய்திகள். ஜெனீவாவின் கிரேஞ்ச் கனால் மாவட்டத்தில் திங்கட்கிழமை பார்சல் வெடிகுண்டு ஒன்று வெடித்ததில் பன்னிரண்டு வயது சிறுமி படுகாயமடைந்துள்ளதாக ஜெனீவா அரசு வழக்கறிஞர்கள் அலுவலகம் தெரிவித்துள்ளது. நேற்று மதியம் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் உள்ள கிரேஞ்ச் கனால் எனும் இடத்தில் அமைந்துள்ள வீடு ஒன்றிலிருந்த தபால் பெட்டி ஒன்றிலிருந்த பார்சல் வெடிகுண்டு ஒன்று வெடித்ததில் சிறு பிள்ளை ஒன்று காயமடைந்துள்ளது. இதற்கிடையில் கோடையில் செயின்ட் ஜேன் எனுமிடத்தில் அமைந்துள்ள வீடு ஒன்றில் நிகழ்ந்த குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கும் இந்த பார்சல் வெடிகுண்டு சம்பவத்திற்கும் தொடர்பு இருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். அந்த குண்டுவெடிப்பிலும் ஒருவர் காயமடைந்துள்ளதோடு காயமடைந்த அந்த நபரும் அதே வீட்டில் வாழும் வேறொரு நபரும் ஒரு கை கடிகார தயாரிப்பு நிறுவனத்தில் வேலை செய்கின்றனர். அவர்கள் வேலை செய்யும் அந்த கை கடிகார தயாரிப்பு நிறுவனத்திற்கு பல வெடிகுண்டு மிரட்டல்கள் விடுக்கப்பட்டுள்ளதால் இந்த சம்பவங்கள் எல்லாம் ஒன்றுடன் ஒன்று தொடர்பு பட்டவையா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். தெற்கு சுவிட்சர்லாந்தின் எல்லையில் அமைந்துள்ள இத்தாலிய பிராந்தியமான லொம்பார்டி நகரமானது இரண்டு நாடுகளையும் இணைக்கும் ரயில் சேவைகளை மேம்படுத்த பெரும் முதலீட்டை மேற்கொண்டு வருகிறது. லொம்பார்டியை பல்வேறு சுவிஸ் இடங்களுடன் இணைக்கும் ரெஜியோ எக்ஸ்பிரஸ் சேவைக்காக பதினாறு புதிய ரயில்களுக்காக சுமார் முன்னூற்றி எண்பது மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் செலவழிக்க பிராந்தியம் திட்டமிட்டுள்ளது. இந்த நவீன ரயில்களில் முதலாவது இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு முதல் இயங்கத் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மேம்படுத்தல்கள் முதன்மையாக மிலான், கொமோ மற்றும் லுகானோ வழித்தடத்துக்கு பயனளிக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மிலான், கொமோ மற்றும் லுகானோவை இணைக்கும் ஆர் இ எண்பது பாதையானது ஏழு புதிய ரயில்களை பெற்றுக்கொள்ளும் எனவும் இந்த ரயில்கள் இருநூற்றி இருபது மீட்டர் நீளம் கொண்டதாக இருப்பதோடு பயணிகளுக்கு வசதியாக ஐநூற்றி இருபது இருக்கைகள் வழங்கப்பட்டிருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்திட்டம் லோம்பார்டி மற்றும் சுவிட்சர்லாந்திற்கு இடையே எல்லை தாண்டிய ரயில் பயணத்தை மிகவும் திறமையாகவும் நவீனமாகவும் பயணிகள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு வசதியாக மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. புதிய ரயில்கள் மூலம் பயணிகள் இந்த பிரபலமான வழித்தடங்களில் சிறந்த சேவை மற்றும் மேம்பட்ட அனுபவத்தை பெறுவார்கள்.
மேம்படுத்தப்பட்ட போக்குவரத்து உட்கட்டமைப்பு மூலம் சுவிட்சர்லாந்துடனான உறவுகளை வலுப்படுத்த லோம்பார்டியின் உறுதிப்பாட்டை இந்த முதலீடு எடுத்துக்காட்டுவதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிஸில் குளிர்கால டயர்களை மாற்றுவதை சட்டரீதியாக ஆலோசனை ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் குளிர்காலம் ஆரம்பமாவதற்கு முன்பு விபத்துக்களை தடுப்பதற்காக குளிர்கால டயர்களை ஓட்டுநர்கள் மாற்றுகின்றார்கள். எனினும் சுவிட்சர்லாந்தில் தற்போது குளிர்கால டயர்களின் தேவை சட்ட ரீதியாக அங்கீகரிக்கப்படவில்லை. இருப்பினும் குளிர்காலத்தில் சரியான டயர்கள் இல்லாத ஓட்டுநர்கள் விபத்துக்கு பிறகு தங்கள் வாகனங்கள் சாலைக்கு தகுதியற்றதாக கருதப்பட்டால் அவர்கள் காப்பீட்டிலிருந்து அபராதம் விதிக்கப்படும். சாலை பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் முதல் பிப்ரவரி வரை சுவிட்சர்லாந்து முழுவதும் குளிர்கால டயர்களை கட்டாயமாக்கும் புதிய சட்டத்தை எம்பி கேப்ரிலியா சுட்டர் முன்மொழிந்துள்ளார். இந்த சட்டமாற்றம் தடுப்புச் சோதனைகளை மேற்கொள்ளவும் இணங்க தவறிய ஓட்டுநர்களுக்கு அபராதம் விதிக்கவும் காவல்துறையினை அனுமதிக்கும் என்று அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். குளிர்காலத்தில் ஓட்டுநர்கள் அனைவரும் நிலைமைகளுக்கு ஏற்றவாறு தயாராக இருப்பதை உறுதி செய்ய இதை ஒரு சட்டமாக அமுல்படுத்தப்பட வேண்டியது முக்கியம் என்றும் அவர் விளக்கினார். இந்த யோசனையை பாராளுமன்றத்தில் உள்ள அனைவரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. எம்பி பெஞ்சமின் கைசன் டென்னர் ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவை அமைப்பது குறித்து கவலைகளை எழுப்பினார். சுவிட்சர்லாந்தின் பல பகுதிகளில் அக்டோபர் பெரும்பாலும் மிகவும் சூடாக இருக்கும் என்றும் அவர் வாதிட்டார். அந்த காலகட்டத்தில் குளிர்கால டயர்கள் என்பது தேவையற்றதாக கருதப்படுகிறது. பனிப்பொழிவானது பொதுவாக தாழ்வான பகுதிகளை விட மலைப்பகுதிகளில் முன்னதாகவே தொடங்குகிறது. எனவே நாடு முழுவதும் இதே விதியை பயன்படுத்துவது என்பது நடைமுறையில் இருக்காது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். சுவிட்சர்லாந்தில் குளிர்கால டயர்கள் கட்டாயமில்லை என்றாலும் ஓட்டுநர்கள் தங்கள் வாகனங்களை வானிலைக்கு ஏற்றதாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். பனிக்கட்டி அல்லது பனிச்சூழலில் சரியான டயர்கள் இல்லாத விடத்து விபத்துக்கள் ஏற்பட்டால் காப்பீட்டுத் தொகை என்பன குறைய வாய்ப்புகள் இருக்கிறது. இத்திட்டம் இப்போது விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு சென்று தற்போது ஜெர்மன் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார்.
சுவிட்சர்லாந்தில் இருவேறு மாவீர தினங்கள் அனுஷ்டிக்கப்பட இருப்பதாக புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளது. நாளை கார்த்திகை இருபத்தி ஏழாம் தேதி உலகத் தமிழர்கள் அனைவரும் தாயகத்தில் வித்தாகிய மாவீரச் செல்வங்களின் நினைவாக மாவீர தினத்தினை நினைவு கூற இருக்கின்றனர். இந்நிலையில் சுவிட்சர்லாந்தில் மாவீர தினம் தொடர்பான முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் அண்மை காலமாகவே பரவி வருகிறது. சுவிட்சர்லாந்தின் புலிகள் கட்டமைப்பில் அண்மையில் ஏற்பட்டிருந்த பிளவுகள் மற்றும் சர்ச்சைகளை தொடர்ந்து மாவீர தினம் ஒரே இடத்தில் இருவேறு பிரிவுகளாக கொண்டாடப்பட இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தன. அது தொடர்பான அறிவிப்புகளும் சமூக வலைதளங்களில் வெளியிடப்பட்டிருந்தன.
இந்நிலையில் அண்மையில் நிலைமைகள் சரி செய்யப்பட்டு இரு குழுக்களுக்கிடையில் சமரச பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றதாகவும் ஒரே ஒரு மாவீரர் தினம்தான் அனுஷ்டிக்கப்படும் என்ற ரீதியிலும் உறுதிப்படுத்தப்படாத பல்வேறு தகவல்கள் வெளியாகியிருந்தன. இது இப்படியிருக்க நாளைய தினம் வழமை போன்று பாசல் நகரில் மாவீரர் தின நிகழ்வுகள் மேற்கொள்ள முன் ஏற்பாடுகள் இடம்பெற்று வரும் நிலையில் இன்று நண்பகலுக்கு பின்னர் புதிய செய்தியொன்று பரவத் தொடங்கியுள்ளது. சூரிச் நகரில் இன்னுமொரு மாவீரர் தின நிகழ்வுகள் இடம்பெற இருப்பதாக துண்டு பிரசுரம் ஒன்று சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருவதை காணக்கூடியதாக உள்ளது. இது தொடர்பான எதுவித உத்தியோகபூர்வ அறிக்கைகளோ அல்லது சம்பந்தப்பட்டவர்களின் நேரடி வாக்குமூல அழைப்புகளோ இல்லாத நிலையில் இவ்வாறான செய்திகள் பரப்பப்பட்டு வருகின்றமை கவலைக்குரிய விடயமாகவே பார்க்கப்படுவதாக சுவிஸ் வாழ் மக்கள் பலர் கருத்து தெரிவித்துள்ளனர். உறுதிப்படுத்தப்படாத எந்த தகவல்களையும் மக்கள் நம்ப தேவையில்லை எனவும் மாவீரர் தின நிகழ்வுகள் வழமை போன்று பாசல் நகரில் இடம்பெறும் எனவும் பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் தமிழர்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கும் இந்நிலைமை தொடர்பில் தாம் மிகுந்த கவலை கொள்வதாகவும் இம்முறை எமது மாவீரர்களுக்கு நாமே வீட்டில் அஞ்சலி செலுத்த எண்ணியிருக்கிறோம் எனவும் வெளியிடங்களுக்கு நாம் இனி வரப்போவதில்லை எனவும் ஒரு சில மாவீரர்களது பெற்றோர்களும் உறவினர்களும் தங்களின் மனக்குமரல்களை எமது ஊடகத்திடம் வெளிப்படுத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. டெசினோ கண்டோனில் பெண் ஒருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இன்று செவ்வாய்க்கிழமை காலை டெசினோவின் மென்ரி சியோட்டோ பகுதியில் அமைந்துள்ள மோர்பியோ இன்ஃபெரியோ பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் அறுபத்தி ஐந்து வயதுடைய பெண்ணின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை பத்து முப்பது மணிக்கு முன்னதாக குறிப்பிட்ட சடலம் கண்டுபிடிக்கப்பட்டதாக டெசினோ காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்துக்கு அவசர சேவைகள் அழைக்கப்பட்ட போதிலும் மருத்துவர் அந்த பெண் ஏற்கனவே இறந்துவிட்டது என்பதை உறுதிப்படுத்தியுள்ளார். பெண்ணின் மரணத்தின் பின்னணியில் யாராவது உள்ளார்களா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வந்தனர். எனினும் தற்போது கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் மென்ரிசியோட்டோ பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி எட்டு வயதான இத்தாலிய நபரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அரசு வழக்கறிஞர் அலுவலகம் மற்றும் டெசினோ கண்டோனல் போலீசார் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்கின்ற எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்தினையும் சுவிஸ் தமிழ் டிவி என்கின்ற எங்களுடைய யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.